வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு இரண்டு ரயில்களுக்கு நேரம் மாற்றப்பட்டிருக்கிறது. புறப்படும் இடத்துலையும் நேரம் மாற்றப்பட்டிருக்கிறது, அதே மாதிரி சென்று சேரும் இடத்துலையும் நேரம் மாற்றப்பட்டிருக்கிறது இன்னையில இருந்து. இந்த தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ஒரு ரயிலானது இயக்கப்பட்டு கொண்டிருந்தது ஆரம்ப காலத்தில் சென்னையிலிருந்து வாஸ்கோடகாமா வரைக்கும். சென்னையிலிருந்து டைரெக்டாக கோவா போகணுன்னா அந்த ட்ரெயினை தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது ஹூப்ளி வழியாக செல்லக்கூடிய ரயில். ஆனால் வரவேற்பு குறைவு அப்படிங்கிற காரணத்திற்காக அந்த ரயில் நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் இயக்கப்படுமா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான். இன்ன வரைக்குமே அந்த ரயில் இயக்கப்படாமல் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் சென்னையிலிருந்து கோவா போகணும் அப்படின்னா நமக்கு வேறொரு ஆப்ஷனுமே இருக்கிறது. சென்னையிலிருந்து கோவாவுக்கு நான்கு ரயில்கள் இருக்கிறது. டைரெக்டாக கிடையாது, ஹூப்ளி வரைக்கும் தான் இருக்குது. ஹூப்ளி போய் இறங்கி அங்கிருந்து வேறொரு ட்ரெயின் மூலமாக தான் நம்ம கோவாவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த வகையில் ஹூப்ளியில் இருந்து கிளம்பக்கூடிய இரண்டு ரயில்களுக்கு நேர மாற்றம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இந்த ரயில்கள் அப்படின்னு பார்த்தோன்னா வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் ஹூப்ளியில் இருந்து கிளம்பும். சென்னையிலிருந்து கிளம்பும்போது எந்த நேர மாற்றமும் இல்லை. ஆனால் ஹூப்ளியிலிருந்து கிளம்பும்போது நேர மாற்றம் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. நான் நாலு ரயில் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த ரயில்கள் இல்லாமல் இன்னும் இரண்டு வாராந்திர ரயில்களும் இருக்கிறது. ஆனால் இப்போதைக்கு நேர மாற்றத்திற்குட்பட்டிருக்கக்கூடிய ரயில்கள் இரண்டு ரயில்கள் மட்டும்தான். ட்ரெயின் நம்பர் இருபது அறுநூற்றி எண்பது அப்படிங்கிற நம்பரில் இன்னைக்கு பதிமூணாம் தேதி இரவு எட்டு இருபத்தி அஞ்சு மணிக்கு ஹூப்ளியில் இருந்து கிளம்ப வேண்டிய ரயில் இனிமேல் எட்டு இருபத்தி அஞ்சுக்கு கிளம்பாது, ஒரு அஞ்சு நிமிஷம் தாமதமாக எட்டு முப்பதுக்கு தான் கிளம்பும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அங்கிருந்து கிளம்பக்கூடிய ரயிலுக்கு வேறு எந்த இடத்துலையும் நேர மாற்றம் இல்லை. ஆனால் எஸ்எம்விடி பெங்களூரில் இருந்து நேர மாற்றம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. எஸ்எம்விடி பெங்களூருக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துடும்னு வைங்களேன். அங்கே இருந்து ஜோலார்பேட்டைக்கு வரும்போது இந்த ரயில் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் தாமதம் அப்படிங்கிற மாதிரி வந்து சென்னை சென்ட்ரலுக்கு வந்து சேரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா மறுநாள் காலையில் வழக்கமாக பதினொன்று பத்துக்கு வர வேண்டிய ரயில் ஒரு இருபது நிமிடம் தாமதமாக இனிமேல் பதினொன்று முப்பதுக்கு தான் வரும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இது இன்றிலிருந்து கிளம்பக்கூடிய ரயில். ஆனால் இதே நேரத்துக்கு தான் சனிக்கிழமையும் ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது கிளம்புது. அந்த ட்ரெயின் இதே நம்பரில் இயங்குதான்னு கேட்டால் இல்லை. ட்ரெயின் நம்பர் இருபது அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே இரவு எட்டு இருபத்தி அஞ்சுக்கு புறப்பட வேண்டிய ரயில். இந்த ரயிலானது வருகிற பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை முதல் எட்டு இருபத்தி அஞ்சுக்கு பதிலாக எட்டு முப்பது மணிக்கு புறப்படும். அங்கே இருந்து வரக்கூடிய ரயில் எஸ்எம்விடி பெங்களூரு, கிருஷ்ணராஜபுரம், பங்காருப்பேட்டை வழியாக ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் வழியாக இந்த ரயிலானது மறுநாள் காலையில் பதினொன்று பத்துக்கு சென்னை சென்ட்ரலுக்கு வரணும். ஆனால் சென்னை சென்ட்ரலுக்கு பதினொன்று பத்துக்கு வருமானு கேட்டால் வராது. இனிமேல் இந்த ரயிலானது பதினொன்று முப்பதுக்கு காலையில் சென்னை சென்ட்ரலை வந்து சேரும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக சென்னை சென்ட்ரல் போய் சேரக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு ஏதாவது கனெக்ஷன் ட்ரெயின் போட்டிருந்தால் மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் இடையூறாக இருக்கும். ஹூப்ளியில் இருந்து அஞ்சு நிமிஷம் தாமதமாக புறப்படும். அதனால் அஞ்சு நிமிஷம் நமக்கு இருக்குது. இடையில் இருக்கக்கூடிய நிறுத்தங்கள்லையும் நேர மாற்றம் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. காட்பாடி ஜோலார்பேட்டைக்கெல்லாம் தாமதமாக தான் வரப்போகுது. அதனால் நமக்கு சென்னை வர்றதுக்கு நேரம் அப்படிங்கிறது போதுமான அவகாசம் அப்படிங்கிறது இருக்கிறது. இன்று முதல் நேர மாற்றம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.